வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகள் வாசிப்பது இளையராஜா. விழுப்புரம் அருகே அரசூரில் கடந்த மாதம் Kallakurichi AIADMK மாவட்ட மருத்துவமனை மற்றும் சென்னை Radhatri Nethralaya கண் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் அரசூர் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்தனர். பரிசோதனை செய்தவர்களுக்கு கண்ணாடி வழங்கும் நிகழ்ச்சி அரசூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் Kallakurichi AIADMK மாவட்ட செயலாளரும் உளுந்தூர்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான Ra. Kumaraguru அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்ணாடி அணிவித்து சிறப்பித்தார். இதில் ஒன்றிய கழக செயலாளர் யாகாம்பரம், அரசூர் ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட மாணவரணி இணை செயலாளருமான ஏ வி ரவிச்சந்திரன், ஆனத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பல்லவன், கிளை செயலாளர் செந்தில்குமரன் சேகர், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை இணை செயலாளர் தேசு பிரபாகரன், Radhatri Nethralaya மருத்துவர்கள் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திகளுக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.